மருத்துவ பலன்கள் நிறைஞ்ச அதிசய கனி தாங்க இந்த எலும்பிச்சை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எலும்பிச்சை கனி ஒரு அதிசய கனி. எல்லா காலங்கள்லையும் கிடைக்குது. ராசக்கனி அப்படின்னு பித்தம் குறைக்கிறதால பித்தமுறி மாதர் அப்படின்னு இதை அழைக்கப்படுது. தோல்ல ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள் சுருக்கங்களை குறைக்குது. வாய் துர்நாற்றத்தை போக்கி சீரான சுவாசத்தையும் தருது. நுரையீரல் தொற்றுகளை குறைக்குது. எலும்பிச்சை பழத்துல உடலுக்கு தேவையான வைட்டமின் சி சத்து இருக்கு. எலும்பிச்சை சாறு பருகுவதால சிறுநீரகத்துல இருக்கக்கூடிய கற்கள் உருவாவது தடுக்கப்படுது. உடல் பருமன், கொலஸ்ட்ரால், அதிக எடை அன்பர்கள், நீரிழிவு வியாதியால் அவதிப்படுபவர்கள் தினமும் ஒரு எலும்பிச்சை சாறு அருந்தலாம். வயிற்று வலி, வயிற்று உப்புசம், நெஞ்செரிச்சல், கண்வலி ஆகியவற்றுக்கு சரியாகும் ஒப்பற்ற சாறு இது. உயர்ந்த கிருமி நாசினிங்க. பொட்டாசியமும் இதுல இருக்கு. உயர் ரத்த அன்பர்கள் எலும்பிச்சையால நலம் பெறலாம். சிறுநீர் அடைப்பு விலகும், உடல் நச்சுக்களை வெளியேற்றும், உடல்ல தற்காப்பு சக்தி எலும்பிச்சையால பெருகும். கடல் உப்புனால உப்பிய உடம்பு எலும்பிச்சை சாற்றால கட்டழகு மேனி பெறும். கனிகள்ல மதியூக மந்திரி குணத்தை உடையதுங்க இந்த எலும்பிச்சை. எலும்பிச்சம்பழம் பித்தத்தை போக்கும், தலைவலி தீர்க்கும், மலச்சிக்கல் விலகும், தொண்டை வலியை போக்கும், வாந்தியை நிறுத்தும், காலரா கிருமிகளை ஒழிக்கும், பல் நோய்களை குணப்படுத்தும், வாய் துர்நாற்றத்தை போக்கும், சர்ம நோய்களை குணப்படுத்தும், டான்சிலை தடுக்கும், விஷத்தை முறிக்கும், வாய்ப்புண்ணை ஆற்றும், தேள்கடிக்கு உதவும், மஞ்சக்காமாலையை நீக்கும், வீக்கத்தை குறைக்கும், வாயுவை அகற்றும், பசியை உண்டாக்கும், விரல் சுற்றிக்கு உதவும், யானைக்கால் வியாதியை குணப்படுத்தும். எலுமிச்சம்பழம் நீரிலும் காற்றிலும் ஏற்படும் கதிரியக்க அபாயத்தை தடுக்கும் ஆற்றல் எலும்பிச்சை தோல்ல இருக்கு. தினமும் எலும்பிச்சை உண்பவர்கள் கதிரியக்கத்தை தாங்கி தப்ப முடியும். புற்றுநோய்க்காரர்களுக்கு எக்ஸ்ரே சிகிச்சையால ஏற்படக்கூடிய கதிரியக்கத்தை தீங்கையும் எலும்பிச்சை தடுக்குது. விளையாட்டு, ஓட்டப்பந்தயம், கடுமையான வேலை இவற்றால் ஏற்படும் களைப்பை நீக்க ஒரு எலும்பிச்சை பழத்தை எடுத்து உடனே கடித்து சாற்றையோ அல்லது பிழிந்தோ சர்க்கரை போட்டோ சாப்பிட்டால் உடனடி தெம்பு ஏற்படும். உண்ணாவிரதம் இருந்து முடிப்போர் மீண்டும் உண்ணும் போது எலுமிச்சை சாறு அருந்திவிட்டு உணவு உண்டால் அஜீரண பிரச்சனைகள் நேர்வதை தடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.